அனைவருக்கும் வணக்கம். நமது பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாத்து பரவலாக்கம் செய்யும் முயற்சியாக ஐயா நம்மாழ்வார் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு ஐயா நெல்ஜெயராமன் அவர்களால் நடத்தப்பட்டு வந்த உலக புகழ்பெற்ற திருத்துறைப்பூண்டி தேசிய நெல் திருவிழாவானது வருகிற ஜூன் 22 திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கிருஷ்ணா மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழகம் மட்டுமல்லாமல் பல மாநிலங்களிலிருந்து விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து கொள்ள உள்ளனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு கருத்துரை வழங்குவதற்காக தமிழக அரசினுடைய நம்மாழ்வார் விருது பெற்ற திரு சித்தரையா அவர்களும், இயற்கை வேளாண் ஆலோசகர் திரு பாமையன் ஐயா அவர்களும், அமெரிக்க அதிபரை கவர்ந்த நமது நாட்டின் பெருமைமிகு திரு நாகரத்ன நாயுடு ஐயா அவர்களும், தமிழர் வேளாண்மையை பாதுகாத்து வரும், தமிழர் வேளாண்மை சாகுபடி நுட்பத்தை சொல்லிக் கொடுத்து வரும் நம்மளது திரு ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களும், அது மட்டுமல்லாமல் வெறும் அரை கிலோ விதைநெல்லை பயன்படுத்தி 4 டன் மகசூலை பெற்ற திரு ஆலங்குடி ஐயா அவர்களும், மூலிகைகளை பாதுகாத்து பரவலாக்கம் செய்து வரக்கூடிய திரு ஞானசுந்தர பாண்டியன் ஐயா அவர்களும் கருத்துரை வழங்குவதற்கு நிகழ்ச்சிக்கு வருகை புரியுள்ளார்கள். இதை அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிகழ்ச்சியில் கலந்து கூடிய அனைத்து உழவர்களுக்கும் 2 கிலோ பாரம்பரிய விதைநெல் வழங்கப்படுகிறது. இதை மறு உற்பத்தி செய்து அடுத்த ஆண்டு அவர்கள் 4 கிலோவாக கொடுக்கக்கூடிய வழக்கம் இந்த வருடமும் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. பாரம்பரிய நெல் மட்டும் இல்லாமல் இந்த முறை ஒரு புதிய முயற்சியாக கலந்துக்கூடிய விவசாயிகளில் ஒரு 5 விவசாயிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு நமது நாட்டின மாடுகள் உம்பளச்சேரி கால்நடை ஒரு 5 வழங்கப் போகிறோம். அவை பெரியதாக பிறகு அவருடைய முதல் குட்டியை மீண்டும் நமது நெல் திருவிழாவுக்கு ஒப்படைத்து அதை வேறு ஒரு விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நடைமுறையை இந்த முறை நம்ம கொண்டு வருகிறோம். இதற்கு காரணம் அடிப்படையாக இயற்கை விவசாயத்திற்கு மாடுகள் இல்லாமல் இயற்கை விவசாயம் என்பது சாத்தியப்படாது. அதுவும் நாட்டின மாடுகள் இல்லாமல் இயற்கை விவசாயம் என்பது சாத்தியம் கிடையாது. அவற்றை மையப்படுத்தியும் மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கு நமது நாட்டின மாடுகளை பாதுகாக்க வேண்டும் என்ற கவனத்தை ஈர்க்கும் விதமாகவும் இந்த வருட நெல் திருவிழாவில் அவற்றை செய்வதற்கு நாங்கள் முன்வந்துள்ளோம். கலந்து கூடிய அத்தனை பேருக்குமே நமது பாரம்பரிய உணவுகள் வழங்குவதற்கு கட்டணமின்றி வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் தொடர்ந்து செய்து வருகிறோம். நிகழ்ச்சியில் நம்ம அனைவரும் பங்கு பெற்று நமது பாரம்பரியத்தை பாதுகாக்க ஒன்றிணைய வேண்டும். ஐயா நெல்ஜெயராமன் அவர்கள் தொடர்ந்து சொல்வார்கள், நெல் என்பது வெறும் சொல்லல்ல, நமது பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம் என்று. அதை பாதுகாக்க நம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். நஞ்சில்லாத ஒரு உணவையும் நோயில்லாத ஒரு தலைமுறையையும் நாம் உருவாக்குவோம். அனைவரும் கலந்து கொள்க. நன்றி, வணக்கம்.